தமிழ் அமைப்பானது கடந்த பதினைந்து வருடங்களாக சிறப்பாக நடந்து நடைபெற்று வருகின்றது அதன் பணிகளை நாம் சிறமேற்கொண்டு நடத்தி வருகின்றோம் அதற்கு ஒத்துழைத்துள்ள அனைத்து நல்லுலங்களுக்கும் நமது அமைப்பினருக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் நமது கோரிக்கையான நீட கோரிக்கையான எளிமையான அரசியலை இந்திய அரசியலை புகுத்திட்ட அறிஞர் அண்ணாவின் பொருளுக்கு ஒரு மகுடம் கூட்டும் வகையில் கண்டிப்பாக அவருக்கு பாரத இது வழங்க வேண்டும் அது மட்டுமல்லாது மத்திய மத்திய மாநில கூட்டாட்சிக்கு தத்துவத்திற்கு ஒரு ஒப்பிலா ஒரு உமையாக இருந்த அறிஞர் அண்ணாவின் செயல்பாடுகள் நாம் என்றும் மறக்க வல்லது அந்த அளவிலே நாம் நாம் நமக்கா நமக்கான ஒரு முன்னோடியாக அறிஞர் அண்ணா எப்போதும் நாம் எடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார் இந்த வகையிலே நமக்கு நமது இந்திய அரசானது கண்டிப்பாக நமது அருந்த அண்ணாவின் அரசியல் பணிக்கும் சமூக நலப் பணிக்கும் அவரது இலக்கிய பணிக்கும் சொல்லாற்றல் செயலாற்றல் அவரது பேச்சாற்றல் போன்ற அனைத்து விதமான அவருடைய திறமைகளுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் செயல்பட்டு இந்த பாரத விருது வழங்க வேண்டும் என்று நான் பணிவிடம் நாங்கள் பணிபுடன் கேட்டுக்கொள்கிறோம் இன்று அவர அவருடைய மறைவு ஓராண்டு ஒரு நூற்றாண்டு இறந்து ஆகி ஆகிவிட்டது இருப்பினும் எத்தனை ஆனாலும் அறிஞர் அண்ணாவின் பணி இங்கு சிறக்கும் அவருடைய கொள்கைகள் என்றும் இந்த மண்ணிலிருந்து என்றும் நிலைக்கும் என்பதை மட்டும் இந்த நல்ல நிலையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்